திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திரு
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
செய்த துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு சுந்தரமூர்த்தி நாயனார். அவர் எவ்வளவோ பாடல்கள் பாடி இருந்தாலும் நம்மளுக்கு கிடைச்சது கொஞ்சமோதும் தான். அதுவும் ஒரே திருமுறையாக ஏழாம் திருமுறையை பாடி வச்சிருக்காரு. அவருடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு நம்மளுக்கு அள்ளி வழங்கியிருக்காரு. இந்த பாடல்களெல்லாம் சிவபெருமானண்ட பாடி நீங்கள் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. கொட்டி கிடக்குது, இதையெல்லாம் கேட்டு மகிழுங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ சண்முக கவசமும் போடுறோம். பாம்பன் சுவாமிகள் அருளியது. இப்போ கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நம்ம கூட வாழ்ந்துட்டு போனவர், தொண்ணூறு ஆண்டுகளே நிறைவாகுது அவர் போ மறைஞ்சி. அதையெல்லாம் கேளுங்க. இது நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் நம்மளுக்கு அருளி செய்த திருவாரூர் தலத்தில் பண் இந்தளம்
ஏழாம் திருமுறை.
ஏழாம் திருமுறை. இந்த பாடலை எல்லாம் பாடுங்க, படிங்க, நம்மளுக்கு சிவபெருமானுடைய திருவருள் கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இறைகளோடு இசைந்த இன்பம் இன்பத்தோடு இசைந்த வாழ்வு பறை கிழித்தனைய போர்வை பற்றியான் நோக்கி நேர்க்கு திரை கொணர்ந்து ஈண்டி தேவ செம்பொனும் மணியும் தூவி அரைகழல் இறைஞ்சும் ஆரூரப்பனே அஞ்சினேனே. ஊன்மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாயம் தான் மறி தனைய நோக்கின் மடந்தை மார்மதிக்கும் இந்த மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன் ஆண்ணல்வெல் ஏற்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. அறுபதும் பத்தும் எட்டும் ஆறினோடு அஞ்சும் நான்கும் துரி பரித்தனைய நோக்கி சொல்லிற்று ஒன்றாகச் சொல்லார். நறுமலர் பூவும் நீரும் நாள்தோறும் வணங்குவார்க்கு அறிவினை கொடுக்கும் ஆரூரப்பனே அஞ்சினேனே. சொல்லிடில் எல்லை இல்லை சுவையிலா பேதை வாழ்வு நல்லதோர் கூரை புக்கு நலம் மிக அறிந்தே நல்லேன். மல்லிகை மாடம் நீடு மருங்கொடு நெருங்கி எங்கும் அள்ளி வண்டு இயங்கும் ஆரூரப்பனே அஞ்சினேனே. நரம்பினோடு எலும்பு கட்டி நசையினோடு இசை ஒன்றில்லா குரம்பை வாய் குடியிருந்து குலத்தினால் வாழ மாட்டேன். விரும்பிய கமழும் புன்னை மாதவி தொகுதி என்றும் அரும்புவாய் மலரும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. மனம் எனும் மகிழ்வர் முன்னே மக்கள் தாய் தந்தை சுற்றம் பிணம் எனும் சுடுவர் பேர்த்தே பிறவியை வேண்டேன் நாயேன். பிணையிடை சோலை தோறும் பைம்பொழில் விளாகத்து எங்கள் அணைவினை கொடுக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. தாழ்வு எனும் தன்மை விட்டு தனத்தையே மனதில் வைத்து வாழ்வதே கருதி தொண்டர் மறுமைக்கு ஒன்று ஈயகில்லார். ஆழ்குழி பட்ட போது அளக்கனில் ஒருவர்க்கு ஆவார் யாழ் முயன்று இருக்கும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. உதிர நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மலைக்கு கைமேல் வருவது ஓர் மாய கூரை வாழ்வதோர் வாண்டேன். கரியமால் அயனும் தேடி கழலினை காணமாட்டா அரியனாய் நின்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே.
பொய்த்தன்மையை மைத்தாய மாய போர்வையை மெய்யென்றென்னும் வித்தகத்தாய வாழ்வு வேண்டி நான் விரும்பகில்லேன். முத்தினை தொழுது நாளும் முடிகளால் வணங்குவார்க்கு அத்தன்மைத்து ஆகும் ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. தஞ்சி ஒள்ளார் அருள் பயக்கும் தமியனேன் தடமுளை கண் அஞ்சொலார் பயிலும் ஆரூர் அப்பனை ஊரான் அஞ்சி செஞ்சொலால் நயந்த பாடல் சிந்திய ஏத்த வல்லார் நஞ்சுலாம் கண்டத்து எங்கள் நாதனை நணுகுவாரே. தஞ்சொல்லார் அருள் பயக்கும் தமியனேன் தடமுளை கண் அஞ்சோலார் பயிலும் ஆரூர் அப்பனை ஊரான் அஞ்சி செஞ்சொலால் நயந்த பாடல் சிந்திய ஏத்த வல்லார் நஞ்சுலாம் கண்டத்து எங்கள் நாதனை நணுகுவாரே. திருச்சிற்றம்பலம். சுவாமி புற்றிடம் கொண்டார், அம்பாள் அல்லியம் பூங்கோதை. பார்த்தீங்களா, திருவாரூர் தலத்தில் எவ்வளோ அருமையான பாடல் கொடுத்துருக்காரு பாருங்கள். இந்த பாடல்லாம் நம்ம இதெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு ஒரு நாளும் தெரியுமா? தெரியாதவங்களும் சொல்கிறேன், என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இதெல்லாம் கேட்டு இன்பமுறுங்க. நம்மளுடைய தேகத்தை சொல்கிறார் பாருங்க. உதிர நீர் இறைச்சி குப்பை எடுத்தது மலைக்கும் கைமேல் வருவது ஓர் மாய கூரை வாழ்வது ஓர் வாழ்வு வேண்டேன். இந்த இந்த உடம்பு ஒரு இறைச்சி குப்பை. ரெண்டு ரெண்டு இடத்துல சொல்லியிருக்கார். ஊன் மிசை உதிர குப்பை ஒரு பொருள் இல்லாத மாயம் மான்மரி தனைய நோக்கின் மடந்தைமார் மதிக்கும் இந்த மானுட பிறவி வாழ்வு வாழ்வதோர் வாழ்வு வேண்டேன். ஆண் நல் வெல் ஏற்ற ஆரூர் அப்பனே அஞ்சினேனே. இந்த வாழ்க்கைக்கு தான் நாம் ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சி தள்ளிட்டு அடிச்சுக்கிறோம். ஒன்றுமில்லாத இந்த உதிர குப்பை நல்லபடியாக இருந்து நாளும் நல்லா நாலு பேருக்கு நல்லதை செஞ்சு நல்ல நல்ல பேர் வாங்கி இறைவனுடைய திருவடியை அடையணும். அப்பா அவன் போயிட்டானா ஒழிஞ்சு ஒழிஞ்சானா அப்படின்ற ஒரு நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் வரக்கூடாது. அது மாதிரி இந்த உதிர நீர் இறைச்சி குப்பையை திருநீர் அணிஞ்சு நல்ல சிவம் பழமாக ஆக்கு, பொருளாக ஆக்குங்க. இது உங்களை வந்து சேரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். யாரெல்லாம் இந்த பதிகத்தை பாடுறதை கேட்குறீங்களோ படிக்கிறீங்களோ சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
திருவருள்
ஏன்னா இது நம்ம சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடல்.
நூற்றி நாயனார் அர்ச்சனை பாடல்.
சுந்தரமூர்த்தி நாயனார் பாடணுன்றதுக்காகவே அவர் தடுத்தாட்கொண்டார். நீ வந்த வேலையை விட்டுட்டு வே வேறு எந்த வேலையெல்லாம் பார்க்காத, நீ பாடினா மட்டும் போகிறோம் அப்படின்னவர். பாடினாலே நம்மளுக்கு நடக்கிறது நல்லதாக இருக்கும், வருங்காலம் நல்லதாகவும் அமையும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே எங்கும் இறையருள் திருச்சிற்ற.
திருச்சிற்றம்பலம்.